நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி இறுதி வாக்காளர் பட்டியலினை அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி அவர்கள் வெளியிட்டார். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்வை முன்னிட்டு தாராபுரம் நகர் கல்யாண ராமர் கோவிலில் அபிஷேக அலங்காரம் வழிபாடு நடைபெற்றது. இதில் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நிகழ்ச்சிகளை காலை பதினோரு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை பெரிய திரையில் இன்று தாராபுரத்தில் ஒளிபரப்பப்பட்டது. கும்பாபிஷேகம் நிகழ்வின் ஒரு பகுதியாக இன்று தாராபுரம் பேருந்து நிலையம் எதிரே பதினோரு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்திய நாட்டின் சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினைந்து போல முக்கியமான நாள் இன்று ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி நம் நாட்டுக்கு மிக முக்கியமான நாளாகும். அயோத்தியில் ராமர் கோவில் என்பது ஒரு தனிநபரோ அல்லது ஒரு சிலரோ சேர்ந்து எடுத்த முடிவு அல்ல. ஒரு இஸ்லாமிய நீதிபதி உட்பட சுப்ரீம் கோர்ட்டின் ஐந்து பேர் கொண்ட அமர்வு ஏகமனதாக கொடுத்த தீர்ப்பாகும். நம் நாட்டின் கலாச்சாரம், பண்பாடு, நீதி, நியாயத்திற்கு தலைவணங்கி அவற்றிற்கு உரிய மரியாதை கொடுத்து மக்களின் விருப்பு வெறுப்பு இல்லாமல் அயோத்தியில் ராமர் கோவில் பிரதிஷ்டை ராமருடன் தொடர்புடைய கோவில்களின் மரபுப்படி பிரதிஷ்டை செய்து கும்பாபிஷேக விழா நடந்துள்ளது. பள்ளி கல்வித்துறை தென்காசி மாவட்ட மைய நூலகம், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம் இணைந்து தென்காசி மாவட்ட அளவில் எட்டாம் வகுப்பு பயின்று வரும் பள்ளி மாணவ செல்வங்களுக்கு என் எம் எம் எஸ் இலவச பயிற்சி வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக இன்று மாவட்ட அளவில் மூன்றாவது இலவச மாதிரி தேர்வு தென்காசி மஞ்சம்மாள் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. தென்காசி, கடையநல்லூர், புளியங்குடி, சங்கரன்கோவில், ஆலங்குளம், செங்கோட்டை, வாசுதேவநல்லூர், சிவகிரி, ஆலங்குளம் என பல பகுதிகளைச் சேர்ந்த எட்நூத்தி இருபத்தி நான்கு பள்ளி மாணவ செல்வங்கள் இத்தேர்வினில் கலந்து கொண்டனர். உதவித்தொகை வழங்கப்படுவதற்கான மாதிரி தேர்வாக இருப்பதால் அரசு பள்ளியில் பயின்று வரும் மாணவ செல்வங்கள் ஆர்வமுடன் அதிக அளவில் தேர்வில் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்ட மைய நூலக மூன்று வாரங்களில் இரண்டாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்கள் தேர்வெழுதி பயிற்சியாளர்களை மகிழ்வடைய செய்தனர். ஏற்பாடுகளை வட்டார கல்வி அலுவலர் இளமுருகன், மாரியப்பன், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றியம், அறிவியல் இயக்க சுரேஷ்குமார் மற்றும் தென்காசி மாவட்ட மைய நூலகமும் செய்திருந்தனர். மத்திய ஆட்சியில் மோடி இருமுறை பிரதமரான போதும் தமிழக மக்கள் அவருக்கு ஓட்டு போடவில்லை. பொங்கல் வைப்பதும் திருக்குறள் பேசுவதும் காசி அயோத்தியில் கோயில் கட்டுவதுமாக உள்ளனர். அதை செய்தால் மட்டும் போதுமா? தமிழகத்தை அவர்கள் அறியவில்லை. நாம் உருவாக்கிய இந்திய கூட்டணி வாயிலாக இந்தியாவில் இனி ஒரு கட்சி ஆட்சியாக இருக்காது, கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும்.
அது இந்தியாவிற்கு ஒரு முன்னேற்றம் தரும் ஆட்சியாக இருக்கும். இந்திய கூட்டணியை வெற்றி பெற செய்வது இந்த மாநாட்டின் நோக்கம். நாற்பதிலும் வெல்லும், அதை காலம் பதில் சொல்லும் என சேலம் பெத்தநாயக்கன்பாளையத்தில் திமுக இளைஞரணி இரண்டாவது மாநாட்டில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.